வணக்கம். Arasumalar செய்திகள். தலைப்புச் செய்திகள். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியின் மாவட்ட ஆலோசனைக் கூட்டம். விரிவான செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டையில் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியின் மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் 24/8/2025 அன்று கிழக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் லா. சூர்யா தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தின் துவக்கத்தில் மறைந்த மாவீரர் சமத்துவ தலைவர் திரு கே. ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செய்யப்பட்டது. மேலும் 31/8/2025 அன்று நடைபெறவுள்ள மாவட்ட பொறுப்பாளர்களின் அறிமுக கூட்டம் மற்றும் புதிய உறுப்பினர்களை சேர்ப்பது, மாவட்டம் முழுவதும் கிளைகள் அமைத்து கொடியேற்றுவது போன்ற பொருளின் அடிப்படையில் விவாதங்கள் நடைபெற்றது. முக்கிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த மாவட்ட ஆலோசனைக் கூட்டத்தில் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு தங்கள் ஆலோசனைகளை வழங்கி சிறப்பித்தனர். அரசு மலர் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் ஊத்துக்கோட்டை துரை பன்னீர்செல்வம்.
அண்ணன் விக்கி அண்ணன், அதுக்கப்புறம் வந்து ஒருங்கிணைப்பாளராக அண்ணன் லிங்கண்ணன், அவங்களுக்கெல்லாம் வந்து நான் வந்து என்னுடைய ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் கூட இது அண்ணி எடுத்தது வந்து மிகப்பெரிய ஒரு போர். இது சாதாரண போர் கிடையாது. ஏன்னா இந்த ஒரு வீர மங்கையா, ஒரு சமத்துவ மங்கை நம்முடைய டேங்கர் லாரி வச்சு விபத்துக்குள்ளாக்கிட்டாங்க. அது வந்து படுகொலை, அது கம்பல்சரி அது படுகொலை தான். ஆனா அதை ஒரு விபத்து மாதிரி காட்டி இன்ன வரைக்கும் கூட அதுக்கு முழு தீர்வு கிடைக்கல. அதே மாதிரி நம்ம அண்ணன் மூர்த்தியார், அதே மாதிரி இமானுவேல் சேகரன், அவரும் இந்த சமூக விடுதலைக்காக போராடினாரு. அவர் வெட்டினவங்க யாருன்னு சொல்லிட்டு இன்னும் கூட தீர்வா வந்து வெளியில வரல. அதே மாதிரி அண்ணன் மூர்த்தியார் தலைவர் நம்ம எல்லாம் வந்து முன்னோடி ஆக்கி இன்னைக்கு நிக்க வச்சிருக்கிறார். இன்னைக்கு வந்து நிறைய பேரை வந்து நிறைய எஜுகேஷன்ல மேல் தரத்துல கொண்டு வந்தது யாருன்னா நம்ம அண்ணன் தான். இது வந்து உலகமே பேசுவோம், அது உண்மையை மட்டும். அதே மாதிரி அந்த வழியில நம்மள வந்து நிறுத்தி இருக்கிறார். நம்ம வந்து அண்ணன் எங்க நிறுத்திட்டு போனாரோ இந்த வரிசையில இந்த தலைவர்கள் எல்லாம் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில படுகொலை செஞ்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி அதே வேலையை வந்து வீரமா உயிரை கூட ஒரு துச்சமா நினைச்சு நம்ம கையில எடுத்து இந்த கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க பின்னாடி இருந்து அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும். அது மட்டும் இல்லாம நாம எல்லாரும் வந்து நம்ம கட்சியை வந்து மேல் நோக்கி கொண்டு போகணும். ஆணி
அனைவருக்கும் வணக்கம். அந்நியார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி வந்து இப்போ தொடங்கி இருக்கிறாங்க. தொடங்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு முழுவதும் வந்து பொறுப்பாளர்கள் வந்து நியமிச்சு
21.
எவ்வளோ? 21,
21. இல்ல, 21.
21 அதான் 21 அணி இருக்கு. 21 அணி மாவட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா 25 பேர் வந்து நியமிக்கணும்.
பொதுச் செயலாளர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அந்நியர் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரிலும், மாநில செயலாளர் பகுஜன் பிரேம் வழக்கறிஞர் கொத்தூர் சுரேஷ் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரிலும் இன்று அவசர ஆலோசனை கூட்டம் எதன் அடிப்படையில் தொடங்கப்பட்டது என்றால், வருகிற 31/8/2025 அன்று காலை 10 மணி அளவில் நம்முடைய பொதுச் செயலாளர் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் தலைமையில மாவட்ட பொறுப்பாளர்களை நியமிக்கிறாங்க. அதுக்கான கடிதத்தை எல்லாருக்கும் கொடுக்க போறாங்க. இது
திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் தலைமையில் இந்த கூட்டத்தை நடத்தியதாக திருவள்ளூர் மாவட்ட செயலாளர்களுக்கும் மற்ற அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.